நம்ம மதுரையில் கருப்பாயூரணி பக்கத்தில் நாற்பது லட்ச ரூபாயில ரெண்டு பெட்ரூம்ல வீடு சேல்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு புரோக்கர் கமிஷன் கிடையாது. ரெண்டு சென்ட் இடத்துல தொள்ளாயிரம் சதுரல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட எலிவேஷன் அழகா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம், உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. மெயின் கேட் வழியே வீட்டுக்கு வந்தோன்னா போர்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்டிகோ ரைட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறாங்க ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குவுட் தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் கேரன் டெல்சன் ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து பூஜை ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டர்ல பெரிய சைஸ்ல டிவி கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்லேயே காமன் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல பெட்ரூம் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் லாஃப்ட் அமைச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்க்கு லெஃப்ட்ல கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த கிச்சன் கேரன் டைல்ஸ் ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்திருக்காங்க. கிச்சனுக்கு லாஃப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரா கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய செல்ஃப் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன் எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டில் நம்ம அடுத்து பார்க்குறோம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில். அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ன மாதிரி ஸ்பேஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆன டெரஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. டெரஸ் ஏரியா வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறக்காண்டி இரும்பு ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஸ்டோரேஜுக்கும் தனியாக ரூம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு ஏர் வென்டிலேஷன் ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் அமைச்சு.